வெற்றி பெற்றது ரெண்டு போற சார் பீரோ சார் வண்டி சொல்லுங்க சார் வண்டி வண்டி சார் வண்டி போல வண்டி கேட்ட சாலை

எல்லாரும் போக வண்டியில இருக்க கூட கயிறு போறத போட்டுக்கலாம் கொஞ்சம் போட்டு மட்டும் கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போறேன் பிளீஸ்

அதே இந்த ரவுண்ட் பா இந்த ரவுண்டு இந்த ரவுண்ட் உள்ளவங்க வந்து க்ளோஸ் இந்த ஆப்ட்டா இந்த பாரு சார் இந்த காலை உரிமையாளர் பாருங்க சார் இந்த காலை மட்டும் கொஞ்சம் க்ளியர் ரொம்ப நன்றி என் அப்பா கொஞ்சம் கேக்க சொல்றேன்

உங்க ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க உங்க ரெக்கவரி வண்டி வரைக்கும் இல்ல அனிமல் ஹஸ்பண்ட்ரி ரெக்கவரி வெஹிக்கிள் உள்ள வாங்க அனிமல் ஹஸ்பண்ட்ரி ரெக்கவரி டீம் சார் அனிமல் ஹஸ்பண்ட்ரி ரெக்கவரி வண்டிகள் இது வண்டியை கட்டு இந்த சுற்று முடிவடைந்தது

எல்லாம் இந்த டீம்ல உள்ள டைமஸ் எல்லாம் வெளில போனாங்க பாடுபிடி வீரர்கள் கிளம்பலாம் இந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சு ரெஸ்கியூ டீம் இந்த மாடு பழக்கத்தை வந்து உள்ள அடுத்த சுற்று போலீஸ் சார் சார் இறங்குறது மண் மாடு போயிட்டு சார் இறங்குறாங்க சார் நீங்க காவல்துறை இறங்காதீங்க சார் நீங்க இறங்க வேண்டாம் சார் முன்னேற்ற பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பா பெருசு அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா இருப்பா குடிச்சிருப்பார் வி கே சசிகலா என்ற தொட்டு பார் சின்னமா தொட்டுப்பார் அழகிரா அற்புத தெரிக்க உடுது கட்டாயிருப்பா

அந்த மாதிரி குத்துக்கு எல்லாம் ஏதாவது பாருங்க மேடம் அதே மாட்டின் ஒருமையாளர் மலையாளனுக்கு நன்றி கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க டி கே சசிகலா என்ற சின்னம்மாருடைய காலம் வெற்றி பெற்றிருந்த ஒத்தப்பட கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க வெறும் எப்ப சொல்லுப்பா

சார் எல்லாருமே ஒவ்வொருத்த கூப்பிட்டுறாங்க சார் எல்லாரும் எல்லாரும் ரெண்டு பேரும் கொடுத்தா ரெண்டு பேர் யாரு சொல்லுங்க நீங்க ரெண்டு பேர் யாரு சொல்லுங்க